வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். அரசு சார்பில் ஐடி பூங்கா துவங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி வேல்ராம்பட்டு பகுதியில் சாலை விரிவாக்கத்திற்கு நில ஆர்ஜிதம் செய்த நிலையில் அங்கு வசித்த குடியிருப்பு வாசிகளுக்கு மாற்று இடம் வழங்கக் கோரி திமுக சார்பில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராசிபா உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் பங்கேற்றுள்ளனர். உச்சநீதிமன்றம் உத்தரவின்படி அனைத்து நிலை ஆசிரியர்களும் டிஇடி எழுதிட வேண்டுமென்ற தீர்ப்பை புதுச்சேரி அரசு மறுசீராய்வு செய்ய வலியுறுத்தி கல்வித்துறையை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஒருங்கிணைந்த எறிபந்து சங்கத்தின் சார்பாக தேசிய போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர் வீராங்கனைகளுக்கு வழியனுப்பும் நிகழ்ச்சி புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலை அருகில் நடத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரசு சார்பில் ஐடி பூங்கா துவங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இண்டிகிரா மென்பொருள் நிறுவனத்தின் 31ஆம் ஆண்டு விழா இன்று மாலை நடந்தது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று 25 ஆண்டுகள் பணி முடித்த ஊழியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், 31 ஆண்டுகளுக்கு முன் 5 பேருடன் துவங்கிய இந்நிறுவனத்தில் தற்போது 2800 பேர் பணியாற்றுவது பாராட்டத்தக்கது என்றார். எல்லோருக்கும் கல்லூரி வரை இலவச கல்வி என்பது உட்பட பல்வேறு திட்டங்களால் 100% கல்வி பெற்ற மாநிலமாக புதுச்சேரியை மாற்றியுள்ளோம். படிக்கும் அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்க முடியாது. தனியார் நிறுவனங்கள் மூலம்தான் வேலை கொடுக்க முடியும். சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகிறார்கள். 2000 அறைகள் தேவை. இதற்கு தனியார் பங்களிப்பு அவசியம். தனியார் பங்களிப்புடன் புதுச்சேரியில் பல தொழிற்சாலைகள் வர வேண்டும். இதில் இண்டிகிரா முதலிடத்தில் உள்ளது. உழைப்பு இருந்தால் உயரலாம். நேர்மையான தொழில் அதிக வளர்ச்சி பெறும். இதற்கு உதாரணம் இண்டிகா நிறுவனம் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். தொழில் துவங்குபவர்களுக்கு அரசு நடைமுறைகளை எளிதாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதில் அரசு முக்கியத்துவம் அளித்து வருகின்றது. பல நிறுவனங்கள் வர வேண்டும். அவர்களுக்கு அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும், பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலை அளிக்க புதுச்சேரியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா IT park துவங்கப்படும் என்றும் முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். இவ்விழாவில் மேலாண் இயக்குனர் ஸ்ரீராம் சுப்பிரமணியா, இணை மேலாண் இயக்குநர்கள் அனுராதா, அத்வைத் மற்றும் நிர்வாகிகளும் ஊழியர்களும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி வேல்ராம்பட்டு பகுதியில் சாலை விரிவாக்கத்திற்கு நில ஆர்ஜிதம் செய்த நிலையில் அங்கு வசித்த குடியிருப்பு வாசிகளுக்கு மாற்று இடம் வழங்கக் கோரி திமுக சார்பில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் பங்கேற்றுள்ளனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட வேல்ராம்பட்டு ஏரிக்கரை சாலை விரிவாக்கத்திற்கு நில ஆர்ஜிதம் செய்தபோது அங்கு வசித்த குடியிருப்பு வாசிகளும் வாய்க்கால் வீதியில் வசித்தவர்களும் மாற்று இடம் வழங்குவதாக அரசு உறுதியளித்ததை வழங்கக் கோரி புதுச்சேரி மாநில திமுக மற்றும் முதலியார்பேட்டை தொகுதி திமுக சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களோடு மரப்பாலம் சந்திப்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையிலும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையிலும் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக மாற்று இடம் வழங்காவிட்டால் தொகுதி மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்து உள்ளனர்.
பண்ண முடியாமல் ஒரு சைக்கிள் போச்சுன்னா எதிரில் ஒரு சைக்கிள் வர முடியாத அளவுக்கு இந்த ரோடு இப்போ 40 அடிக்கு நம்ம வந்து எவிக்ஷன் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கேன். அப்போ சிஎம்கிட்ட போய் பேசணும், அங்கே இருக்கக்கூடிய கலெக்டரு, எஸ்டிஎம்மு, அது இல்லாமல் வந்து கமிஷனர் எல்லாரும் வந்து ஒரு ஜிஓ ஒன்று கொடுத்தாங்க. இந்த இடத்துக்கு இவங்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா நான் மாற்று இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என் பேச்சையும் என்னையும் நம்பி என் தொகுதி மக்கள் வந்து இன்றைக்கி அந்த ரோடு பார்த்திங்கன்னா 40 அடி சாலையாக பெரிய சாலையாக எடுத்து இப்போ ஒரு ஸ்கூலு ஒரு குழந்தை வந்து அதில் ஆக்சிடெண்ட்டில் இறந்ததுனால அந்த ரோடை நான் எடுக்கிறதுக்கு முற்பட்டேன். இன்றைக்கி எடுத்தும் கொடுத்துட்டேன். ஆனால் இன்னைய வரைக்கும் பட்டா தரேன்னு சொல்லிட்டு கொடுத்த ஜியோ காற்றுல பறக்க விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஏற்பக்கூடியது அல்ல. அதே போல் வாக்கியா வீதினு என் தொகுதியில் ஒரு 40 ஆண்டு காலமாக வெறும் சாக்கடைக்கு மேலே மக்கள் இருக்குது. அந்த மக்களை வெறும் வந்து ஒரு பொருளாக தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாருமே. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய இங்கே அரசியல் நடந்துகிட்ருக்கு. நான் அரசியலுக்குள்ளே வரும்போது நான் கொடுத்த எல்லா வாக்குறுதியுமே 90% முடிச்சிட்டேன். இந்த ரெண்டு மக்களுக்கும் பட்டா வாங்கி தராமல் நான் ஓய போகிறது இல்லை. இது ஒரு அடையாள உண்ணாவிரதமாக தான் இருக்கிறோம். இது ஒரு அடையாள உண்ணாவிரதமாக தான் இருக்கும். இந்த அடையாள உண்ணாவிரதம் அவங்க செவிசாய்த்து அவங்க வந்து இந்த விஷயத்துக்காக எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் பட்டா கொடுக்கறதுக்கு டேட் சொல்லலைன்னா அடுத்த கட்ட போராட்டம் மாபெரும் பெரிய போராட்டமாக வெடிக்கும்ன்றதை நான் இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த விஷயத்துக்கு பார்த்தோன்னா சிஎம் கையால் தான் ஜீவோ கொடுத்துருக்கார்.
சிஎம்ஐ போய் கேட்கும்போது இஷ்யூ பண்ண சொல்லிட்டார். ஆனால் எதுக்கு அரசு ஊழியர்கள் வந்து அந்த ஃபைலை வச்சுக்கின்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கான காரணங்களை அவங்க தெரியப்படுத்தணும். நானும் வந்து ஒரு நாளுக்கு ஸ்கூல் பிள்ளைக்கு போகிற மாதிரி அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிற ஸ்டாஃபோட என்னோடய அட்டண்டன்ஸ் அதிகமாக இருக்கும். அத்தனை தடவை நடந்துட்டேன். இதுக்கு மேற்பட்டு நடக்கிறதுக்கு அவங்களெல்லாம் இங்கே நடக்க வைக்கணும்னா எனக்கு வழி தெரியும். இந்த போராட்டத்தை, இந்த உண்ணாவிரத போராட்டம் மக்களோட போராட்டம். இதில் வந்து வெளியிலேருந்து ஆள் கூட்டம் வரல, அந்தந்த வீட்டுக்காரங்க வந்து உட்காந்துருக்குறாங்க, எவ்வளோ லேடிஸ் உட்காந்துருக்குறாங்க உண்ணாவிரதத்தில். இப்போ சொல்கிறது அதுதான். எனக்கு இன்னிலேருந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட்டில் பட்டா கொடுக்குறேன்னு எனக்கு சொல்லலைன்னா அடுத்த கட்ட போராட்டம் மாபெரும் பெரிய போராட்டமாக இருக்கும். புரியல.
தண்ணி பிரச்சனை இருக்குது.
தண்ணி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சும்மா அரசியல் செய்துட்டு இருக்காங்க. என் தொகுதியில் நான் வந்ததுக்கப்புறம் 2 டேங்க் புதுசாக கட்டி எல்லா டேங்க்குக்கும் தண்ணி ஏற்றி இறக்குறேன். தண்ணியோட வாட்டர் கண்டென்ட்டு எவ்வளோ ட்ரிங்கிங் ஃபீஸிபிலிட்டின்னு ஆர்டர் வாங்கிட்டேன். எல்லா தண்ணியும் குடிக்கக்கூடிய ஏதுவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் இருக்குது. அதனால் என் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனை கிடையாது.
உச்சநீதிமன்றம் உத்தரவின்படி அனைத்து நிலை ஆசிரியர்களும் டிஇடி எழுதிட வேண்டுமென்ற தீர்ப்பை புதுச்சேரி அரசு மறுசீராய்வு செய்ய வலியுறுத்தி கல்வித்துறையை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநில ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு நுழைவாயிலில் அமர்ந்து 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உச்ச நீதிமன்றம் அனைத்து நிலை ஆசிரியர்களும் டிஇடி எழுதிட வேண்டுமென அளித்திருந்த தீர்ப்பை அரசு மறுசீராய்வு செய்ய வேண்டும். 288 தொகுப்பூதிய ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க கோரி பணி நிரந்தரம் செய்ய வேண்டுமென வலியுறுத்தி அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். அடுத்த கட்டமாக ஆசிரியர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர், தலைமை செயலரை சந்தித்து விளக்க கடிதம் கொடுப்பது. இதனைத் தொடர்ந்து மத்திய கூட்டமைப்பு நிர்வாகிகள் அக்டோபர் முதல் வாரத்தில் டெல்லிக்கு சென்று மத்திய கல்வி அமைச்சக அதிகாரிகள் மற்றும் மத்திய பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கைகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவது எனவும் முடிவு செய்யப்பட்டது. தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் பிரதம மந்திரி டிபி முகத் பாரத் தேசிய இயக்கத்தின் கீழ் காசநோய் சிகிச்சை பெறுபவர்களுக்கு நிஷாய் மித்ரா மூலம் ஊட்டச்சத்து உணவு பெட்டகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் அரசு மார்புநோய் நிலையத்தில் இன்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து உணவு பெட்டகங்களை வழங்கினார். மேலும் அவர்களோடு கலந்துரையாடினார். காச நோயிலிருந்து முற்றிலுமாக விடுபட தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி பழக்க வழக்கங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும், காசநோய் இல்லாத பாரதத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியின் போது காசநோய் சிகிச்சை பெறுபவர்களுக்கு ஊட்டச்சத்து உணவு பெட்டகங்கள் வழங்க நிஷாய் மித்ரா திட்டத்திற்கு நன்கொடை வழங்கினார்.
Puducherry Urulayanpettai தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் புதுச்சேரி நகராட்சி மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனையில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் திரு கந்தசாமி அவர்கள் கலந்து கொண்டு உருளையன்பேட்டை தொகுதியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் நடைபெற்று கொடுக்கின்ற பணிகள் குறித்தும் வருங்காலங்களில் நடைபெற வேண்டிய பணிகள் குறித்தும் ஆலோசனை நடைபெற்றது. மேலும் ஆலோசனையில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மூலம் நடைபெற வேண்டிய பணிகளை விரிவுபடுத்துதல், குபேர் நகர் மற்றும் உருளையன்பேட்டை பகுதியில் நடைபெறும் அங்கன்வாடி கட்டிடப் பணியை விரைவாக முடித்தல் மற்றும் பல்வேறு சாலை பணிகளை விரைவாக முடிக்குமாறு அதிகாரிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் கேட்டுக்கொண்டார். மேலும் ஆலோசனையில் புதுச்சேரி நகராட்சி செயற்பொறியாளர் திரு சிவபாலன், உதவி பொறியாளர் திரு நமச்சிவாயம், நகராட்சி வருவாய் அதிகாரி திரு பிரபாகரன், திரு சிவா இளங்கோ மற்றும் இளநிலை பொறியாளர் திரு குப்புசாமி மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் பலர் கலந்து கொண்டனர். காமராஜர் நகர் காங்கிரஸ் கட்சி பரிசளிப்பு விழா 10 மற்றும் 12ஆம் வகுப்பு முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா 45 அடி சாலையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சி ஒருங்கிணைப்பாளர் காமராஜர் நகர் தொகுதி பொறுப்பாளருமான தேவதாஸ் அவர்களை மரியாதை நிமித்தமாக காமராஜர் நகர் தொகுதி பாவாணன் அமைப்பு தலைவர் முனைவர் விஜயகுமார் அவர்கள் நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி ஒருங்கிணைந்த எரிபந்து சங்கத்தின் சார்பாக தேசிய போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர் வீராங்கனைகளுக்கு வழியனுப்பும் நிகழ்ச்சி புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலை அருகில் நடத்தப்பட்டது. இந்திய எரிபந்து சங்கத்தின் சார்பாக வருகின்ற செப்டம்பர் மாதம் 24 முதல் 27 வரை கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள நாலந்தா கல்வி நிறுவன வளாகத்தில் 35வது ஜூனியர் தேசிய எரிபந்து விளையாட்டு சிறப்பாக நடைபெற உள்ளது. இப்போட்டியில் நாட்டின் பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொள்ள உள்ளனர். நமது புதுவை அணியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் தேர்வு கடந்த மாதம் நடைபெற்றது. இத்தேர்வில் அரியாங்குப்பம் மணவெளி ராதா ஆங்கில பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள். தேர்வு செய்யப்பட்ட வீரர் வீராங்கனைகளுக்கு இன்று புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலை அருகில் வழியனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சங்கத்தின் நிறுவனர் மாஸ்டர் சிட்டிபாபு கலந்து கொண்டு வீரர் வீராங்கனைகளுக்கு உபகரணங்கள் வழங்கி வாழ்த்தினார். உடன் நிர்வாகிகள் ஹேமச்சந்தர், திரு அருள், சீனிவாசன், அஜய், விஸ்வேஸ்வர், அஷய தீபா மற்றும் வீரர்கள் பெற்றோர்கள் உடனிருந்தனர்.
சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS ரமேஷ்குமாரின் பிறந்தநாளை முன்னிட்டு லாஸ்பேட்டையில் உள்ள சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் தங்க தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. NR Congress கட்சி மற்றும் சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS ரமேஷ்குமாரின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இன்று அவரது பிறந்தநாளை முன்னிட்டு லாஸ்பேட்டை தொகுதி சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VP Rameshkumar ஆகியோர் தலைமையில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. முன்னதாக சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்களும் அன்னதானங்களையும் சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் NR Congress பிரமுகர்கள், சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவிற்கு வருகை புரிந்த முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்துவின் சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar அவர்களும் பொன்னாடை போற்றியும் மாலை அணிவித்தும் மேலதாளங்கள் முழங்க சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. உலக இதய தினத்தை முன்னிட்டு கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தொடங்கி வைத்தார். உலக இதய தினமான 2025 முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இதய ஆரோக்கியம் மற்றும் தடுப்பு இதய பராமரிப்பு பற்றிய விழிப்புணர்வு மக்களிடையே பரப்புவதற்காக இருதய சுகாதார விழிப்புணர்வு பேரணியை நடைபெற்றது. இந்த பேரணியை செஞ்சி சாலையில் இருந்து புதுவை மாநில முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கடற்கரை சாலையில் உள்ள மகாத்மா காந்தி சிலை அருகில் நிறைவுற்றது. இந்த நிகழ்வில் மருத்துவ இயக்குனர் செல்வம் மற்றும் தலைமை இயக்குனர் மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுமார் 250 பங்கேற்பாளர்கள் பேரணியில் ஆர்வமாக பங்கேற்றனர். பேரணியின் முடிவில் விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரி மற்றும் கூட்டு சுகாதார அறிவியல் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் மௌன நாடகம் மூலம் ஒருவருக்கு மாரடைப்பின் போது எவ்வாறு முதலுதவி செய்து உயிரை காப்பாற்ற முடியும் என்று செய்முறை விழிப்புணர்வு நாடகமாக இதய பராமரிப்பு மற்றும் தடுப்புக்கான வலுவான சமூக ஆதரவை வெளிப்படுத்தினர். உலகளாவிய இறப்புக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக தொடர்ந்திருக்கும் இருதய நோய்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்கும் மருத்துவமனையின் உறுதிப்பாட்டை இந்த முயற்சி எடுத்து காட்டுகிறது. இந்த நிகழ்வில் இதயவியல் சிறப்பு மருத்துவர் ஸ்ரீதர் பாலகுரு அவர்கள் உரையாற்றுகையில், இதய ஆரோக்கியம் என்பது சமூக ஆரோக்கியம். சரியான நேரத்தில் விழிப்புணர்வு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் பல இதய நோய்களை தடுக்க முடியும். இந்த பேரணியின் மூலம் ஆரோக்கியமான எதிர்காலத்திற்காக மக்களை ஒன்றிணைப்பதை நோக்கம் என்று குறிப்பிட்டார்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். அரசு சார்பில் ஐடி பூங்கா துவங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி வேல்ராம்பட்டு பகுதியில் சாலை விரிவாக்கத்திற்கு நில ஆர்ஜிதம் செய்த நிலையில் அங்கு வசித்த குடியிருப்பு வாசிகளுக்கு மாற்று இடம் வழங்கக் கோரி திமுக சார்பில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் பங்கேற்றுள்ளனர். உச்சநீதிமன்றம் உத்தரவின்படி அனைத்து நிலை ஆசிரியர்களும் டிஇடி எழுதிட வேண்டுமென்ற தீர்ப்பை புதுச்சேரி அரசு மறுசீராய்வு செய்ய வலியுறுத்தி கல்வித்துறையை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஒருங்கிணைந்த எரிபந்து சங்கத்தின் சார்பாக தேசிய போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர் வீராங்கனைகளுக்கு வழியனுப்பும் நிகழ்ச்சி புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலை அருகில் நடத்தப்பட்டது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.